T Nagar ஜெயச்சந்திரால எடுத்த புடவை தான் இது. I purchased the saree in Jayachandran Textiles, T Nagar. இதோடைய வண்ணங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, அதனால் இதை நான் விரும்பி எடுத்தேன். The colors on the saree was different and very very vibrant. அதனால் இதை நான் விரும்பி எடுத்தேன். That's why I like the saree very much. இது பார்க்குறதுக்கு மட்டும் அழகாக இல்லை, கட்டுறதுக்கும் ரொம்ப எளிமையாக இருந்தது. It was also very pretty to look at and also very easy to drape.